இதோ உதவி. நீங்கள் தவறுகளை செய்துவிட்டீர்களா? அது நல்லது. தொடர்ந்து செய்யுங்கள். இந்த உலகம் எது வேலை செய்யாது என்பதை கண்டுபிடிப்பவர்களுக்கு சொந்தமானது. எனவே எது வேலை செய்யும் என்பதை கண்டுபிடிப்பவர்களுக்கு சொந்தமானது. அந்த இரண்டு விஷயங்களையும் செய்வதை நீங்கள் ஒரு தொழிலாக கொண்டால் உங்கள் வெற்றி உறுதி. உங்கள் சம்பள காசோலைகளில் நீங்கள் விரும்பும் எந்த தொகையையும் எழுதலாம். நீங்கள் பார்க்கிறீர்கள், வெற்றி என்பது இதுதான். 1. எது வேலை செய்யாது என்பதை கண்டறிதல் மற்றும் 2. நீக்குவதன் மூலம் எது வேலை செய்யும் என்பதை கண்டறிதல். பெரும்பாலும் 1. எது வேலை செய்யாது மற்றும் 2. ஏற்கனவே அறிந்தவர்களிடமிருந்து என்ன வேலை செய்யும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதுதான் சிறந்த, வேகமான, குறைந்த விலை வழி. ஆனால் இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு கிடைக்காத நேரங்கள் உள்ளன, பல காரணங்களுக்காக. எனவே நீங்கள் புதிய பாதைகளை தொடங்க வேண்டும். உங்கள் சொந்த அனுபவத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் சொந்த தோல்விகள் உட்பட. வாகன பொறியியலின் சிறந்த கண்டுபிடிப்பு மேதையான சார்லஸ் கெட்டரிங், ஒரு கண்டுபிடிப்பாளர் கண்டுபிடிக்க முயற்சிக்கும் எந்த முற்போக்கான நபரையும் அவர் சேர்த்திருக்கலாம், கிட்டத்தட்ட எப்போதும் தோல்வியடைகிறார் என்று கூறினார். குறிப்பாக சார்லஸ் கெட்டரிங் கூறினார், ஒரு கண்டுபிடிப்பாளர் கிட்டத்தட்ட எப்போதும் தோல்வியடைகிறார், அவர் 1000 முறை முயற்சி செய்து தோல்வியடைகிறார். புத்திசாலித்தனமாக எப்படி தோல்வியடைவது என்பதை கற்பிப்பதே எங்கள் மிகப்பெரிய வேலை. முயற்சி செய்து கொண்டே தோல்வியடைவதைத் தொடர்வது, தோல்வியடைந்து கொண்டே முயற்சிப்பது. பின்னர் பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஜெனரல் மோட்டார்ஸ் கார்ப்பரேட் சாம்ராஜ்யத்திற்கு வேறு எவரையும் விட அதிகமாக பொறுப்பான சார்லஸ் கெட்டரிங் புத்திசாலித்தனமாக எப்படி தோல்வியடைவது என்பதை விளக்கினார். 1. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே தோல்வியடைவது, தோல்வியடைந்து கொண்டே முயற்சிப்பது. 2. நீங்கள் எவ்வளவு அடிக்கடி தோல்வியடைந்தாலும் அடிக்கடி தோல்வியடைவதால் எந்த ஈகோ சேதத்தையும் சந்திக்காதீர்கள். உடனடி தோல்விகள் நிரந்தர தோல்விகளாக மாறுகின்றன, ஏனெனில் அவற்றின் முதல் சில தோல்விகள் அவர்களின் மென்மையான ஈகோக்களை காயப்படுத்துகின்றன. உடனடி தோல்விகள் சில முறை தோல்வியடைகின்றன மற்றும் ஈகோ சேதத்தை சந்திக்கின்றன, எனவே அவர்கள் சோர்வடைந்து வெளியேறுகிறார்கள். இதனால் அவர்கள் நிரந்தர தோல்விகளாக மாறுகிறார்கள்.
விரைவாக வெளியேறுபவர்கள் சில முறை தோல்வியடைந்தவுடன் மனரீதியாக பீதி அடைகிறார்கள். சில முறை தோல்வியடைந்ததால் அவர்களின் மென்மையான ஈகோக்கள் புண்படுத்தப்பட்டு அவர்கள் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்று பயந்து, தினமும் மில்லியன் கணக்கான மக்கள் வெற்றி பெறும் ஒரு அமைப்பில் அவர்கள் தங்கள் வசதியான ஒன்றுமில்லாத கூட்டில் ஒதுங்கிக் கொள்கிறார்கள். ஏனென்றால் என்ன வேலை செய்யும் என்பதை கற்றுக்கொள்வதற்காக எது வேலை செய்யாது என்பதை கண்டுபிடிக்கும் தேவையான செயல்பாட்டில் ஆயிரக்கணக்கான முறை உண்மையில் தோல்வியடைந்த நாம் நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான முறை தோல்வியின் அவசியத்தை ஒரு சில முறை தோல்வியடைந்தால் புலம்பி பீதியடையும் உடனடி தோல்விகளுக்கு விளக்க முடியுமா என்று நாங்கள் விரும்புகிறோம். வெற்றி பெற நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிகவும் பயனுள்ள முறைகளில் தோல்வி ஒன்றாகும். தோல்வியை அஞ்சக்கூடாது, தவிர்க்கக்கூடாது, தோல்வியை ஏற்றுக்கொண்டு பயன்படுத்த வேண்டும். எனது புத்தகங்களில் ஒன்றில் நீங்கள் விரும்பியதை எவ்வாறு பெறுவது என்பது வெற்றிக்கான உங்கள் வழியில் தோல்வியடைவது எப்படி என்பதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முழு அத்தியாயம் உள்ளது. அந்த ஒரு அத்தியாயம் உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றக்கூடும். நிச்சயமாக, நீங்கள் விரும்பியதை எவ்வாறு பெறுவது என்பதற்கான முக்கியமான பாடங்களில் ஒன்று இதில் உள்ளது. ஏனெனில் சார்லஸ் கெட்டரிங் கூறியது போல், புத்திசாலித்தனமாக தோல்வியடைவது கற்றுக்கொள்வது வெற்றிக்கான திறவுகோல்களில் ஒன்றாகும். தோல்வி உங்கள் ஈகோவை புண்படுத்த அனுமதிக்கக்கூடாது, அதே நேரத்தில் தவறுகள் உங்களை தொடர்ந்து குற்ற உணர்ச்சியால் தொந்தரவு செய்ய விடக்கூடாது. இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட தவறுகளை மன்னிப்பதல்ல, அவை தவறுகள் அல்ல, ஆனால் வேண்டுமென்றே செய்யப்பட்ட தவறு. இது புத்திசாலித்தனம் அல்ல, அது பாராட்டத்தக்கது அல்ல, அது தார்மீகமானது அல்ல. உங்களுக்கு தெரிந்ததையோ அல்லது தவறு என்று நம்புவதையோ செய்வது. வேண்டுமென்றே செய்த தவறு தவிர்க்க முடியாத குற்ற உணர்வை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அது அதன் நிச்சயமான விளைவாகும். எந்தவொரு மனநல மருத்துவரும் உங்களுக்கு உறுதியளிப்பது போல, வேண்டுமென்றே செய்த தவறுகளிலிருந்து தவிர்க்க முடியாமல் ஏற்படும் குற்ற உணர்வு எந்தவொரு சுய திருப்தி அல்லது பயன் விட மிக அதிகம். மேலும் இது இல்லை அல்லது அப்படி இருக்காது என்று நியாயப்படுத்த முயற்சிக்காதீர்கள். இருப்பினும், இது அனைத்து வாழ்க்கையிலும் உள்ள எண்ணற்ற தவறுகளுக்கு பொருந்தாது. அவை வேண்டுமென்றே செய்த தவறுகள் அல்ல, ஆனால் அவை சரியானதாக இல்லாததன் இயல்பான விளைவு. நிச்சயமாக, எந்த மனிதனும் சரியானதாக இல்லை.
நேர்மையான தவறுகள் காரணமாக யாரும் ஈகோ சேதத்தையோ அல்லது குற்ற உணர்வையோ அனுபவிக்கக்கூடாது. எது வேலை செய்யாது என்பதைக் கண்டறிய சோதனை செய்யும் மதிப்புமிக்க கற்றல் செயல்முறையின் விளைவாகும். இதனால் நீக்குவதன் மூலம் எது வேலை செய்யும் என்பதைக் கண்டுபிடிப்பது. இத்தகைய சோதனை தோல்விகள் புள்ளிவிவர ரீதியானவை, வேண்டுமென்றே ஒழுக்கக்கேடானவை அல்ல. எந்த குற்ற உணர்வும் இதில் இல்லை, மாறாக ஒரு சாதனை உணர்வு. ஏனென்றால் நீங்கள் என்ன வேலை செய்யும் என்பதைக் கண்டுபிடிப்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் ஒரு படி நெருக்கமாக இருப்பீர்கள். தாமஸ் எடிசன் நிக்கலிரும்புகார சேமிப்பு பேட்டரியை உருவாக்குவதற்கான சரியான வழியை கண்டுபிடிப்பதற்கு முன்பு 10 ஆண்டுகள் தொடர்ச்சியான தவறுகளை அர்ப்பணித்தார். எடிசனும் அவரது ஊழியர்களும் 17,060 வகையான தாவரங்களை சோதித்துப் பார்த்தனர். அதற்கு முன்பு அவர்கள் அவற்றில் ஒன்றிலிருந்து கணிசமான அளவில் லேடெக்ஸை பிரித்தெடுப்பதில் வெற்றி பெற்றனர். ஒரு முறை வெற்றி பெற 17,000 தவறுகள் அல்லது தோல்விகளைச் செய்ய நீங்கள் தயாராக இருக்கும்போது தவறுகள் மற்றும் தோல்விகளின் அவசியத்தையும் மதிப்பையும் நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள். எடிசன் வேறு யாரையும் விட அதிகமாக தோல்வியடைந்தார். இதன் விளைவாக வேறு யாரையும் விட வேலை செய்யாத விஷயங்களை அவர் அறிந்திருந்தார். எனவே அந்த வகையான தகவல்களுடன் அவர் வேறு யாரையும் விட அதிகமாக வெற்றி பெற்றார். அவர் 1093 கண்டுபிடிப்புகளுக்கு மில்லியன் கணக்கான மதிப்புள்ள காப்புரிமை பெற்றார். தவறுகளைச் செய்வதற்கான உங்கள் பயம் உங்களை ஒரு பெரிய வெற்றியாக இருந்து தடுக்கிறதா?